அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத வாலிபர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு செல்லும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் அதில் உள்ள ஐந்தாவது வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருக்கிறார். அவர் பிழைக்க மாட்டார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறார். வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், இவர் பிழைக்க மாட்டார். இந்த எசேக்கியா சுவர்புறமா திரும்பி தேவனிடம் என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவர் அழுகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனத்து வரையும் நீங்க வாசித்தால் இந்த சம்பவம் புரியும். மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த எசேக்கியா சொல்கிறார், உண்மை, மன உத்தமம், அது மாத்திரமல்ல ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானதை செய்தான் என்று சொல்லி இதை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி அவன் ஜெபித்தானாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் இப்படிப்பட்ட ஜெபத்தை செய்ய முடியுமா? ஆண்டவரே என்னை நினைச்சு ஆசீர்வதிங்கப்பா. அதனாலதான் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையில உண்மை இருக்கணும், மன உத்தமம் இருக்கணும், தேவனுக்கு பிரியமானதை செய்யணும். அப்பதான் நமக்கு ஒரு இக்கட்டு காலம் வரும்போது ஆண்டவரை கூப்பிட்டா ஆண்டவர் நமக்கு பதில் தருவார். வேதம் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உங்க வாழ்க்கையில ஆபத்தான சூழ்நிலை, சில இக்கட்டான சூழ்நிலை, சில கஷ்டமான சூழ்நிலை வரும்போது ஆண்டவரை கூப்பிடணும். அதுக்கு முன்பதாக நம்ம வாழ்க்கை இந்த எசேக்கியா ராஜாவை போல நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால், மரணம் போன்ற கொடிய நேரம் வந்தாலும் கர்த்தர் நமக்கு அற்புதமாய் சுகத்தை கொடுப்பார். ஏசாயா தீர்க்கதரிசி பாதி முற்றத்தை கூட கடக்கல, சுவர்புறமாய் திரும்பினாராம். அவர் அழுதாராம். வேத வல்லுநர் சொல்றாங்க, சுவர்புறமாய் திரும்பினதுக்கு ஆலயத்துக்கு நேர திரும்பி அவர் மிகவும் அழுதாராம். ஆண்டவர் அதை பார்த்து அவருக்கு சுகத்தை கொடுத்தாராம். எசேக்கியாவுடைய நல்ல வாழ்க்கை இந்த இக்கட்டான ஜெபத்தில் பதிலை உண்டு பண்ணினது. பதினைந்து ஆண்டு காலம் கர்த்தர் ஜீவனை கூட்டி கொடுக்கிறார். நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? வேதம் சொல்கிறது, சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர் நீண்ட ஆயுசு உள்ளவர். அவர் நீண்ட ஆயுசு உள்ளவர். உங்க வாழ்க்கையிலும் இல்லாவிட்டால் உங்கள் உறவினர்களிட யாராவதுக்காவது பலவீனத்தோடு மரணத்துக்கு ஏதுவாய் சில வியாதிப்பட்டு வருஷ கணக்கில் மருத்துவமனையிலேயோ வீட்டிலேயோ அவர்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு சுகத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க யோசித்து பாருங்க. இந்த எசேக்கியா வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார். ஆகவே இந்த மரணத்துக்கு ஏதுவான சூழலை வரும்போது அங்கே தீர்க்கதரிசியை வந்து
சொன்னபோது.
இவனுடைய ஜெபமானது, கடந்த கால வாழ்க்கையானது ஆண்டவர் வருஷங்களை கூட்டி கொடுக்கிறார், ஆதரவாக இருக்கிறார். ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கும் இந்த அசரியா நகரத்துக்கும் ஆதரவாக இருப்பேன் என்று சொன்னார். எசேக்கியா வெட்கப்பட்டு போகல. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க சரீரத்துல எப்பேற்பட்ட பலவீனம் தான் சரி, இயேசு கிறிஸ்து இன்றைக்கு மாற்றுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேளையில கூட ஆண்டவர் ஸ்தோத்திரம். இப்பொழுது யாராவது பலவீனத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தால் இப்பொழுதே அற்புதம் செய்வீராக. தொடர்ந்து சரீரத்தில் இருக்க எல்லா பலவீனங்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து நாளைக்கு நடக்கிற ஆராதனைகளை ஆசீர்வதிங்க. எல்லா போதகங்களையும் கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்துங்க. எல்லா திருச்சபைக்கும் எல்லா விசுவாசிகளும் கலந்து கொண்டு உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.